அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு ராஜ கிரகமான சூரிய பகவான் நீச்சம் பெற்று பெயர்ச்சியாக கூடிய தருணங்கள்ல மிதுன ராசினியர்களான உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகும் சூரிய பகவான் தற்போது நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதன் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்தும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் சூரிய பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதும் வருமானம் என்பது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. எவ்வளவுதான் நீங்கள் முயற்சித்தாலும் எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க இயலாது. எதிர்பாராத வெளியூர் பயணம் ஒன்று செலவுக்கு காரணமாக அமையுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல பணம் செலவழியுமே தவிர பலன் எதுவும் இருக்காது. நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை நண்பர்கள் உறவினர்கள் ஆகியோருடைய பண பிரச்சனையில தலையிடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஏற்றது என்பதை கிரக நிலை எச்சரிக்கை செய்துங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் வக்ரசனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதால் பணிச்சுமையும் அலுவலக பிரச்சனைகளும் மனதை அதிர்க்கும். அது மட்டுமில்லாமல் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடுங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல உணர்ச்சி வசப்படுவதையும் சிலர் திடீர் முடிவுகளையும் தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு இதுவரை ஆட்சியில் உச்சம் பெற்றிருந்த ராசிநாதன் 5ஆம் இடத்தில் செவ்வாயோடு இருப்பதும் அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் சிறந்த ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசனையர்கள் இத்தருணங்கள்ல வீடு, மனை முதலிய விஷயங்கள்ல லாபகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கணக்கு வழக்குகள் மற்றும் வங்கி துறையில் உள்ளவர்கள் முன்னேற்றம் பெற இருக்கீங்க. பதவி உயர்வா சிலருக்கு இடமாற்றங்கள் நிகழ இருக்குதுங்க. உயரதிகாரிகள் பாராட்டும் கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையின்றி நடைபெறக்கூடிய ஒரு தருணமாதான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் என்பது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் விதத்தில் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்குங்க. குருவினுடைய பார்வை மிதுனராசனையர்களான உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. குறிப்பா தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் நினைத்த எண்ணங்கள் அனைத்துமே பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தடைகள் விலகி தாமதங்கள் ஏற்படுங்க. இருந்தாலும் மாற்று யோசனை வைத்துக் கொள்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மிதுன ராசனையர்களுக்கு சூரிய பகவானின் நீச்ச பெயர்ச்சியின் காரணமாக மிதுன ராசனையர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தந்தையார் உறவில் கருத்து வேறுபாடு என்று பார்த்து கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் தந்தை உடல் நலனில் கவனமாக இருங்க. வீண் விரோதங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக அபிப்பிராயங்களை சொல்லும் போது கட்டுப்பாடோடு இருங்க. பிறர் தூண்டுதலுக்கு இணங்கி விவகாரமாக பேசி சமூக வலைதள விவகாரங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பேச்சு அதிக கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த துலாம் ராசி நீச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதும் புதிய முதலீடுகள்ல பணத்தை இழந்து விடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. முன்பணமின்றி சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு உங்களுடைய சரக்குகளுடைய விலையை நிர்ணயிப்பது மிக மிக அவசியங்க. தந்தையினுடைய நியாயமற்ற போட்டிகள் கவலை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக என்ன செய்வது ஏது செய்வது என பல குழப்பத்தில் ஆழ்ந்திருந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலை கிடைப்பதால லாபம் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த சூரிய பகவான் துலாம் ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு நியாயமற்ற போட்டிகளும் பொறாமையும் கவலை அளிக்குங்க. அது மட்டும் இல்லாம வழக்கத்தை விட வருமானம் என்பது சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல நிதி தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். அதனால் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. வெளிநாட்டு கலை நிகழ்ச்சிகளில் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. அதனால் பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரனும் இதர கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உயர்மட்ட தலைவர்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பிறருடன் விவாதிக்க வேண்டாம் என கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்துங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறை தனது பூரண கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் வக்ரகதியில் தனது பலத்தை இழப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவும் சகவாச தோஷமும் ஏற்பட்டு மன உளைச்சலை உண்டாக்குங்க. கூடுமான வரையில் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை அளிக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கடும் வெயிலில் நீங்கள் உழைக்க நேரிடுங்க. பழைய கடன்கள் கவலை அளிக்கும். விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்களாகிய உரம், விதைகள் ஆகியவை சற்று தாராளமாகவே உங்களுக்கு கிடைக்க இருக்கு. துலாம் ராசியில் செவ்வாயும் நீச்ச நிலை சூரியனும் சேர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் உடலை வருத்துங்க. தகுந்த மருத்துவ சிகிச்சையினால் உங்களுக்கு குணம் கிடைக்க இருக்கு. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகள் தங்களுடைய மாத சம்பளத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. மணமாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் உடல் உழைப்பையும் வெயிலில் அலைவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வந்தால் போதுங்க. எந்தவித தோஷமும் கதிரவனை கண்ட பனி போல் விலகிவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மிதுன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்று தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.